ஸ்ரீகுருபியோ நமஹா முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் மகாலய பக்ஷம் தெய்வங்களுக்கு எப்படி விசேஷ பண்டிகை நாட்கள் கொண்டாடுறோமோ சிவனுக்கு மகா சிவராத்திரியும் விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தியும் முருகனுக்கு கந்தசஷ்டியும் கொண்டாடுறோமோ அதே மாதிரி பித்ருரூபமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு உண்டான விசேஷ நாட்கள் தான் இந்த மகாலய பட்சம் ஒரு பக்ஷம் அப்படின்னா பதினஞ்சு நாட்கள் வளர்விறை தேய்விரை அப்படின்னு சொல்லுவோம் அதை சம்ஸ்கிருதத்தில் சுக்லபக்ஷம் கிருஷ்ண பட்சம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த பதினஞ்சு நாட்களும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு உண்டான நாட்கள் இப்போ ஒரு குடும்பத்தில் அப்பா தவறி போயிட்டா அப்படின்னா அப்பா இறந்து போன திதியை வச்சுண்டு அவங்களுக்கு வருஷா வருஷம் நம்ம திதி தர்ப்பணம் தவசம் கொடுப்போம் அம்மா தவறி போயிட்டான்னா அம்மா தவறி போன அந்த திதியில் தவசம் தர்ப்பணம் கொடுப்போம் மகாலய பட்சம் அப்படின்னா என்ன மகாலயம் கூட்டமாக பூலோகம் வரக்கூடிய பித்திருக்கள் பக்ஷம் பதினஞ்சு நாட்கள் பித்ருலோகத்திலேருந்து கூட்டமாக வந்து இருக்கக்கூடிய பதினஞ்சு நாட்கள் தான் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவார் இந்த மகாலய பட்சத்துக்கு அபரபக்ஷம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பேரும் இருக்குது கல்யாணம் சீமந்தம் ஆயுஷ்ய ஹோமம் அதுக்கெல்லாம் பூர்வம் அப்படின்னு பேரு இறந்து போன உடனே பண்ணக்கூடிய கர்மாக்களுக்கு அபரம்னு பேரு பித்ருக்களுக்காக செய்யக்கூடிய இந்த பதினஞ்சு நாட்களும் தான் அபர பட்சம் அப்படின்னு சொல்லுவார் தெய்வங்களை வழிபாடு செஞ்சு தெய்வங்களுடைய அருளை நம்ம எப்படி முழுசா வாங்கிக்கிறோமோ அதே மாதிரி இந்த பதினஞ்சு நாட்களும் பித்திருக்களை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு டெய்லியும் தர்ப்பணம் பண்ணிண்டு தன்னுடைய அப்பா தவறி போயிருந்தான்னா அந்த திதியில் இந்த பதினஞ்சு நாட்களில் அந்த திதியும் வரும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவர் அப்பாவானவர் பஞ்சமி திதியில் தவறி போயிருந்தார்னா இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி அவங்களுக்கு தவசம் கொடுக்கணும் சார்த்தம் அப்படின்னு சொல்லுவா அதை செய்யணும் அதே மாதிரி இந்த பதினஞ்சு நாட்களும் தர்ப்பணம் கொடுக்கணும் இந்த பதினஞ்சு நாளும் தர்ப்பணம் கொடுத்து இதோட பூர்த்தியா இருக்கக்கூடிய மகாலய அமாவாசையோட இந்த மகாலய பக்ஷ தர்ப்பணத்தை பூர்த்தி பண்ணணும்னு சொல்லியிருக்கு தெய்வங்களை வழிபாடு செஞ்சு நம்ம எப்படி அருளை வாங்கிக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் செஞ்சு திதி கொடுத்தோம்னா நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும் நம்ம பண்ணக்கூடிய தர்ப்பணமானது அவர்களுக்கு உணவாக போய் சேர்கிறது நம்ம விடக்கூடிய தண்ணீரானது அவர்களுக்கு குடிக்கக்கூடிய தண்ணீராகவும் நம்ம விடக்கூடிய எள்ளு ஆனது அவர்களுக்கு உணவாகவும் போய் சேர்கிறது எப்போவுமே தெய்வங்களை எப்படி நம்ம பட்னி போடாமல் பூஜை பண்ணுறோமோ அதே மாதிரி பிதிருக்களையும் பட்னி போடாம அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களை சந்தோஷம் செய்தோமானால் நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும் ஒரு மனிதன் ராமன் கிருஷ்ணன் கோவிந்தன் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பெயர் வச்சு மனிதனாக இந்த பூலோகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம் ஆனால் அவள் தான் தவறி போன உடனே ஒரே பேர் தான் சவம் அப்படின்னு சொல்லுவாள் அதே மாதிரி தான் இந்த மனிதனாக இருக்கக்கூடிய எல்லோருடைய முன்னோர்களும் தவறி போன உடனே ரூபமாக மாறிடுறாள் அவளுக்கு பித்ருக்கள் அப்படின்னு சொல்லி பெயர் நம்ம தெய்வங்களுக்கு எப்படி பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணி கற்பூர ஆர்த்தி பண்ணி வழிபடுறோமோ அதே மாதிரி நம்மளுடைய பித்ருபமாக இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து திதி கொடுத்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமையும் தெய்வங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்கோ அதே அளவுக்கு சக்தி பித்ருக்களுக்கும் இருக்குது நிறைய பேர் இப்போது பித்ரு வழிபாடு பண்ணுறதே இல்லை அமாவாசை அமாவாசை தர்ப்பணம் பண்ணுறதே இல்லை அவங்களுடைய அப்பா அம்மா திதி வரும்போது தவசம் கொடுக்கறதே கிடையாது இந்த மாதிரி பித்ரு வழிபாடு நம்ம பண்ணாமல் இருந்தோம்னா அதுதான் நம்மளுடைய ஜாதகத்தில் தோஷமாக மாறுறது இந்த பித்ரு தோஷமானது நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு தலைமுறைக்கும் இந்த பித்ரு தோஷம் போய் தாக்கும் இந்த பித்ரு தோஷத்தினால நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும் கல்யாணமானாலும் குழந்தை பிறக்காமல் இருக்கும் அப்படியே குழந்தை பிறந்தாலும் அது ஊனமாக பிறக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் பித்ரு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கா இப்போ வரக்கூடிய இந்த பதினஞ்சு நாட்களும் மகாலய பட்சத்தில் பித்ரு வழிபாடு பண்ணி அவங்களுடைய அருளை வாங்கிக்கணும் டெய்லி தர்ப்பணம் பண்ண முடியல அப்படின்னாலும் பித்ரு ரூபமாக இருக்கக்கூடிய காக்காவுக்கு கொஞ்சம் எள்ளு சாதம் கலந்து வைக்கணும் ஏன்னா பித்திருக்களுடைய ரூபமாக இருக்கக்கூடியது காக்கா ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனலில் காக்கைக்கு சாதம் வைத்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம் அதை பார்க்காதவா அதை பார்த்து அதன்படி செய்யணும் இப்படி பித்ருபமாக இருக்கக்கூடிய காக்காய்க்கு இந்த பதினஞ்சு நாளும் அன்னம் வைத்து பித்ரு வழிபாடு செஞ்சு மகாலய அமாவாசை என்னைக்கு பூர்த்தி செய்ய வேண்டும் எப்போவுமே தெய்வங்களுடைய அனுகிரகமும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் இருந்ததுன்னா வாழ்க்கையில் கஷ்டமே வராது அப்படியே மலை போல கஷ்டங்கள் வந்தாலும் அது பனி போல் உருகிவிடும் இதுக்கு அடுத்த வீடியோவில் மகாலய அமாவாசை அன்னைக்கு யாரெல்லாம் தர்ப்பணம் பண்ணணும் எப்படி தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்ற வீடியோ போட போகிறோம் அதையும் தவறாமல் பார்க்கணும் இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கோ இப்போவும் நிறையா பேர் பித்திருதோஷத்தினால ரொம்ப வருத்தப்பட்டுண்டு இருக்கா அவெல்லாம் இந்த வீடியோவை பார்த்துண்டு இந்த மகாலய பட்சத்தில் பித்திருக்களோடைய ஆசீர்வாதத்தை வாங்கி சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சர்வே ஜனாக சுகினோ பூ